Reflect Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூரில் வரதட்சணை தடை சட்டம் பத்தொன்பது அறுபத்தி ஒன்று விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் கொடியசைத்து தொடக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் வரதட்சணை தடுப்பு சட்டம் குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணி மாவட்ட சமூக நல அலுவலர் கே விஜயலட்சுமி மற்றும் சார் மண்டல தேர்தல் பொறுப்பாளர் மதுமதி தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரணியில் கல்லூரி மாணவர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அனைத்து மகளிர் குழுக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பி பேரணியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து பிரதான சாலை வழியாக நகர காவல் நிலையம் வழியாக பேரணியாக சென்று மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து அடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கலெக்டர்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கான குறை தீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் கலந்து கொண்ட விவசாயிகள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து பிரச்சினையை தீர்க்கும்படி மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியனிடம் கூறினார். அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, துணை இயக்குனர் கண்ணகி, அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் மற்றும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டம் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா வெங்கட்.
ரிட்டர்ன்ல கொடுத்துருங்க. இதுதான் காரணம். கோரிக்கை வைக்கிறேன், இல்லாத ஒன்றும் சொல்லல.
சார், நான் அதை பதில் போட சொல்லுங்க.
நான் பணம் கட்டிட்டேன். எஸ்டிமேட்ல தகராறு வந்துச்சு. முதல்ல உங்களுக்கு தெரியும். இவ்வளோ இல்லை அது இல்லை, நான் ஏற்கனவே கம்பம் போட்டேன்னு சொன்னேன், அதுக்கெல்லாம் பணம் கட்டிட்டேன்னா அதெல்லாம் முடியாது, நீ கட்டியே தீர. ஏய் பாருங்க, யாரை வேணாலும் பாருங்க சார். எனக்கு தேவை ஒரு சின்ன துண்டு சீட்ல உங்க அலுவலக சீல் போட்டு தங்களோட கோரிக்கை மனு ஏற்கப்பட்டது, அரசிடம் இருந்து நீங்க
அதை கொடுக்க சொல்கிறேன்.
நான் என்ன எப்போ போன மாசம் கொடுத்தது ஒரு வருஷமா கொடுத்துருக்குறீங்க.
கொடுத்துறேன்
நான் என்ன கரண்டே கொடுக்காதீங்க. கவர்மெண்டோடைய எஃபெக்ட் இது, அது அவங்களோட கொள்கை முடிவு வழங்கப்படும்.
சார். லெட்டர் கொடு, லெட்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
வேற ஒண்ணுமே தராதீங்க.
சார், நான் முடிஞ்சது நான்
எப்ப கொடுப்பீங்க சார்?
டிஏஎஸ்எல் வாங்கிக்க சார், நான் கொடுத்து சொல்லிடுறோம்.
சார் எனக்கு வந்து சார் நீங்க தான் உத்தரவாதம் கேட்கணும் என்கிட்ட.
நான் வாங்கி
ஏன்னா இது வந்து ஒரு பழம் எங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருந்தா அதுதான் இதுன்ற மாதிரி அது வேணாம்.
சரி சார், நல்லது
அது வடிவேலு செந்தில் காமெடியோட போயிடுச்சு.
சார். இனி
இனியும் அது வரக்கூடாது. கொடுக்கலீங்களே, எப்படி அது? ஒரு விவசாயி தானே, அவங்க ஈபில வந்து தகவல் கொடுக்கணுமோ இல்லையோ,
கண்டிப்பாக பேச சொல்லலாம். ஆன் பண்ணிங்க சார் மைக்.
கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்,
எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி தற்போது வழங்க இயலாது, உத்தரவு வந்தப்பறம் வழங்குறோம், அதை மட்டும் கொடுங்க எனக்கு.
கொடுத்துட்றேன் சார்.
ஓகே, நன்றி சார், thank you. சாலை சீர் செய்து தரக்கூடியது தொடர்பாக உரிய ஆவணங்களுடன் தாங்கள் அருகாமையில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சி ஒப்புதலோடு மனு.
சார், இப்போ அனைத்து துறைகளும் வந்து இந்த எங்களுக்கு காப்பி போடுறப்ப அவங்களுக்கு ஒரு நகல் போட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது போன வருஷத்தோட முடிஞ்சுச்சு, வர்றதில்லை.
ஆ.
இதே பணியை வேளாண் பொறியியல் துறை செய்ய முன்வரும்போது வேளாண் பொறியியல் துறைக்கு இப்பணியை மேற்கொள்ள நீர்வள ஆதாரத்துறையின் அமைப்பின் தடையில்லா சான்றை பெற்று தடையில்லா தடையில்லா சான்றை மாவட்ட ஆட்சித்தலைவர் பெற்றுத்தர வேண்டுதல் சார்.
உங்களுக்கு கிரீவன்ஸ் ரிட்ரஸல் வேணுமா, ரிசிப்ட் வேணுமா? ஆழ்துளை கிணறு அமைத்து தரக்கு எங்கே கேட்குறீங்க? விஸ்வநாதன் நீங்களா?
நிலத்துல சார்.
நிலத்துல.
ஆமாம் சார்.
சரி, என்ன பிரச்சனை அதில் உங்களுக்கு?
தண்ணி வர்றது அதிகமாக இப்போ கம்மியாகிறது சார் இப்போ.
சரி,
அதான் ஒரு போர் போட்டிங்கன்னா இயற்கை விவசாயம் செய்வோம் சார்.
இல்லை இல்லை, உங்க என்ன போர் போட்டு தரணும் உங்களுக்கு? நீங்கள் என்ன கிளஸ்டரு, என்ன ரிசிப்ட் வேணும்?
ஏரியின் வரத்து கால்வாய்களை இத்துறையின் மூலம் தூர்வாரி சீரமைக்கப்படும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
உங்களுக்கு நான் பர்சனலாக கொடுக்க சொல்கிறேன்.
இல்லை இல்லை, வெளியில எல்லாருக்குமே கொடுத்துருங்க. பட்
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, ஷேர் வந்து ரைஸ் பண்ணி போடுறாங்க, அதை குறைக்கணும்னு சொல்கிறாங்க. லோனு ஃபைவ் பர்சன்ட் ஆகணும்னு சொல்கிறாங்க. அதானே உங்களுடைய கோரிக்கை?
ஆமாம் சார், ஃபைவ் பர்சன்ட்டாக ஏற்கனவே ஜெயா சார் சொல்லிட்டாரு.
ஆ,
இப்போ டென் பர்சன்ட் கட்டுன்னு செக்ரட்டரி கேட்குறாரு.
இப்போ.
ஒன்றரை லட்ச ரூபாய் ஒரு லோன் எடுக்கிறார் விவசாயி. பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த டெபாசிட் கட்டுங்க கையில இருந்துன்னும் போது அவர் கையில இருக்கும் இருக்கு.
நெக்ஸ்ட்
ஹரிகிருஷ்ணன் கிரிசமுத்திரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன், கறவை மாடுகள் பராமரிப்பு கடன் உள்ளிட்ட அனைத்து வகையான கடன்களுக்கும் பங்குத்தொகை ஐந்து சதவீதம் என்று நிர்ணயிக்கப்பட்டதை அடுத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப கோருதல் சார்.
ஜெயா சொல்லுங்க, கொடுத்துட்டீங்களா?